வள்ளி, இதோ இந்த படத்துல தாடி வச்சுட்டு ஒரு தாத்தா இருக்காரு, அவர் யாரு?
கண்டிப்பா இவர் எங்க தாத்தா இல்ல. இவர் ஜெர்மனிய மெய்யியலாளர், பொருளாதார அறிஞர், வரலாற்று ஆசிரியர், சமூகவியலாளர், அரசியல் கோட்பாட்டாளர், பத்திரிகையாளர், அரசியல் பொருளாதார திறனாய்வாளர், சோசியலிச புரட்சியாளர்.
அப்பப்பா, எத்தனை அடைமொழிகள்!
அவ்வளோத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். இவரோட இயற்பெயர் என்ன தெரியுமா?
காரல் ஹென்ரிக்ஸ் மார்க்ஸ். ஷார்ட்டா எல்லாரும் காரல் மார்க்ஸ்னு கூப்பிட்டாங்க.
காரல் மார்க்ஸ் எங்க எப்ப பிறந்தாரு?
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு மே ஐந்தாம் நாள் ஜெர்மனியில் உள்ள புருஷியா என்ற இடத்தில் திரீர் என்ற பகுதியில் பிறந்தாரு.
காரல் மார்க்ஸ் தனது கல்வியை எங்கு கற்றார்?
பெர்லின் ஜெர்மனியோட தலைநகரம்.
பான், பெர்லின் பல்கலைக்கழகங்களில் சட்டமும் மெய்யியலும் கற்றார். காரல் மார்க்ஸ் யாரை எப்போது திருமணம் செய்து கொண்டார்? ஜெர்மனிய நாடக திறனாய்வாளர், அரசியல் ஆர்வலருமான செனி வான் வெட்சுப்பலனை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றில் காரல் மார்க்ஸ் திருமணம் செய்து கொண்டார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இவர் வெளியிட்ட பொதுவுடைமை அறிக்கை துண்டு பிரசுரம், நான்கு பாகங்களில் வெளியிட்ட மூலதனம் போன்ற அரசியல் மற்றும் மெய்யியல் சிந்தனைகள் அறிவார்ந்த பொருளாதாரம் மற்றும் அரசியல் வரலாற்றில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
இவருடைய அரசியல் வெளியீடுகள் காரணமாக மார்க்ஸ் நாடற்றவராக்கி பல மாதங்களாக லண்டனுக்கு மனைவி மற்றும் குழந்தைகளுடன் நாடு கடத்தப்பட்டார். லண்டனில் இவர் ஜெர்மனிய மெய்யியலாளரான பிரெடரிக் ஏங்கல்ஸுடன் இணைந்து தனது சிந்தனையை தொடர்ந்தார்.
ஏங்கல்ஸுடன் இணைந்து பிரிட்டிஷ் அருங்காட்சியக நூலகத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டு தனது ஆக்கங்களை வெளியிட்டார்.
இப்படிப்பட்ட உயர்ந்த மனிதரின் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்ப்போமா?
உலகின் தலை சிறந்த காதல், நட்பு, சித்தாந்தம் எல்லாம் ஒரே மனிதன் வசம் என்றால் அது காரல் மார்க்ஸுக்கு தான் அந்த பெருமை.
போராட்டம், வறுமை, வலிகள், பசி இவையே வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்குலத்திலும் நிறைந்திருந்த பொழுது எளியவர்களுக்கும் பாட்டாளிகளுக்கும் எப்படி துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவது என ஓயாமல் சிந்தித்த அசாதாரண மனிதர்தான் காரல் மார்க்ஸ்.
காரல் மார்க்சின் தந்தை அவருக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரத்தை தந்தார். மகனின் போக்கிலேயே இருக்க விட்டார். மார்க்ஸ் இறக்கும் வரை அப்பாவின் புகைப்படம் சட்டைப்பையில் இருக்கிற அளவுக்கு இருவருக்குமான பந்தம் உறுதியாக இருந்தது. தத்துவ ஞானி ஹெகலை ஆதரித்த குழுவில் தன்னையும் இணைத்துக் கொண்டார். காரல் மார்க்ஸ் மதத்தை மறுத்தார். மதம் என்பது மனிதத்தன்மையற்றது, அது போதைப் பொருள் போன்றது என கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்.
ஷேக்ஸ்பியர் கதை என எண்ணற்ற இலக்கிய ஆளுமைகளின் எழுத்துக்களில் ஆர்வம் கொண்டிருந்த அண்டை வீட்டு நண்பரிடம் அடிக்கடி உரையாடும் பொழுது தான் அவரை விட ஏழு வயது முதிர்ந்த ஜென்னிடம் காதல் பூத்தது. காரல் மார்க்சுக்குள்ளும் ஒரு காதலா?
என்ன ஆச்சரியமான விஷயம்!
கரடு முரடான சுபாவம் கொண்ட ஏழ்மையில் உழந்த மார்க்ஸை செல்வ வளம் மிகுந்த குடும்பத்தின் நங்கையான ஜென்னி மனதார நேசித்தார்.
இவர்களின் காதல் பல வருடங்கள் காத்திருப்புக்கு பின் கனிந்தது.
அப்போது காரல் மார்க்ஸ் ஒரு பத்திரிகையின் ஆசிரியராகி இருந்தார்.
அவருடைய எழுத்துக்கள் பாட்டாளிகள் எப்படி முதலாளிகளால் சுரண்டப்படுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினர். எப்படி சிலரிடம் செல்வம் தேங்கி கிடக்கிறது என்பதையும் விளக்கினார்.
எல்லா வித அடக்குமுறைகளையும் முதலாளிகளிடமிருந்து பாட்டாளிகள் தகர்த்தெறிய ஒன்று சேர வேண்டும் என அவரின் எழுத்துக்கள் மூலம் உத்வேகத்தை ஏற்படுத்தினார்.
இதனால கோபம் கொண்ட ரஷ்ய அரசு அவரை நாடு கடத்துச்சு.
இவரின் சிந்தனை வேகத்தை பார்த்து பிரான்ஸ் அரசு ஒரு நாளுக்குள் தன் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றது.
பெல்ஜியத்துல போய் குடியேறினார் காரல் மார்க்ஸ்.
எல்லா இடங்களிலும் துரத்தி அடிக்கப்பட்டார். இவரது நிலைமை இன்னும் மோசமானது.
இந்த கஷ்ட நேரத்திலே புன்னகை மாறாமல் ஜென்னி எப்போதும் அவருடனே சென்றார்.
ஒரு நாள் ஒரு விபச்சார விடுதியில் ஒரு நள்ளிரவு முழுக்க சந்தேகப்பட்டு போலீஸ் அடைத்து வைத்த பொழுது கூட சின்ன முகச்சுளிப்பை கூட ஜென் காரல் மார்க்ஸை பார்த்து சுளிக்கவில்லை.
ஏங்கல்ஸை ஏற்கனவே சந்தித்திருந்த மார்க்ஸ் மீண்டும் ஒரு முறை சந்தித்த போது எண்ணற்ற தளங்களில் தங்களின் சிந்தனை ஒத்திருப்பதை கண்டார்.
இவரை காப்பதை தன் வாழ்நாள் கடமையாக செய்தார் ஏங்கல்ஸ்.
வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை காரல் மார்க்ஸுக்கு அனுப்பி கொண்டே இருந்தார்.
இங்கிலாந்து நூலகங்களில் தவங்கிடந்து இருவரும் மூலதனத்தை உருவாக்கினார்கள்.
ஒரு பொருளை நாம வாங்கணும்னா அதுக்கு கண்டிப்பா விலை கொடுக்கணும், அப்படிதானங்க?
ஆனால் அந்த பொருளை தயாரிக்கும் தொழிலாளி கஷ்டப்பட்டு பொருளை தயாரிக்கிறார். அவருக்கு பல்வேறு துன்பங்கள் இருந்தாலும் நீங்கள் கொடுக்கும் பணம் அந்த தொழிலாளிக்கு போய் சேருகிறதா என்பது ஐயப்பாடு.
மூலதனத்தை போட்ட முதலாளி ஒட்டுமொத்த லாபத்துக்கும் சொந்தக்காரர் ஆகிறார்.
அப்படி இல்லாமல் மூலதனத்தை உழைக்கிறவனுக்கு பிரித்து தர வேண்டும் என்பதே காரல் மார்க்சின் விவாதம்.
உலகின் பொருளாதாரத்தை பத்தி காரல் மார்க்ஸ் எழுதிய காலகட்டத்தில் அவரோட வீட்டு நிலைமை ஏகத்துக்கு மோசமானதாக இருந்தது.
பிள்ளைகள் மாண்டு போனார்கள்.
பிறந்தபோது தொட்டில் கட்ட கூட காசு இல்லை, இப்போது அடக்கம் செய்ய கூட காசு இல்லை என ஜென்னி கண்ணீர் விடும் அளவுக்கு நிலைமை மோசமானதாக இருந்தது.
பசியால் நொடிந்து மார்பிலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட பிள்ளைக்கு பாலூட்டி அந்த கொடுமையிலும் காரல் மார்க்ஸை அன்போடு
சுருட்டு வாங்கி தந்து காத்தார் ஜென்னி.
சுருட்டன் அந்த காலத்து பீடிதாங்க.
இப்போது திடீரென ஜென்னி இறந்து விட்டார். ஜென்னி இறந்த ரெண்டு வருடங்களில் ஏற்கனவே மனதளவில் இறந்து போயிருந்த காரல் மார்க்ஸ் மீளா துயரில் கொண்டு போய் விட்டார்.
இதனால் மனமுடைந்த அவரும் இறந்து விட்டார்.
காரல் மார்க்ஸ் கண்ட கனவான பாட்டாளிகளின் புரட்சி அடுத்த ஆண்டில் பல நாடுகளில் காட்டாற்று வெள்ளம் போல பொங்கி பொங்கி பெருகிற்று. சூரிய கதிர்கள் உலகம் முழுக்க பொங்கி கதிர் வீசுவது போல கம்யூனிசம் நீக்கமற மக்களின் சிந்தனைகளில் புகுந்தது.
இதன் விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ரஷ்யாவில் லெனின் தலைமையில் கம்யூனிச புரட்சி ஏற்பட்டு ரஷ்யா கம்யூனிச நாடாக மாற்றப்பட்டது. மனித குலத்தை உய்விக்கும் சிந்தனை வழங்கிய காரல் மார்க்ஸ் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் நினைவு கூறத்தக்க ஒரு மாமனிதர் என்றால் மிகையாகாது.